வணக்கம். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் பூமியானது எவ்வளவு தொழில்நுட்ப வளர்ச்சியில் முன்னிலையில் இருக்கிறதோ அதன் அளவிற்கு மாசுபாட்டில் பின்னோக்கி செல்கிறது. இத்தகைய தொழில்நுட்ப வளர்ச்சியால் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் பூமியானது நிறைய வகையான பக்க விளைவுகளை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது. மேலும் புவி வெப்பமடைதல் என்பது வளிமண்டல அடுக்குகளின் மொத்த வெப்பநிலையானது அதிகரிப்பதை குறிக்கிறது. இவ்வாறு வெப்பநிலை அதிகரிப்பால் பனிப்பாறைகள் அனைத்தும் மிக விரைவாக உருகும் நிலை ஏற்படுகிறது. புவி வெப்பமடைந்து இந்த சூழல் ஏற்படுவதால் நாம் நிறைய பின் விளைவுகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். புவி வெப்பமடைதல் என்றால் என்ன? புவி வெப்பமடைதல் என்பது கார்பன் டை ஆக்சைடு போன்ற வாயுக்கள் அதிகரிப்பதால் பூமியானது அதனுடைய இயல்பு நிலையில் இல்லாமல் வெப்பமடைகிறது. இத்தகைய நிலைக்கு காலநிலை மாற்றமும் ஒரு காரணமாக அமைகிறது. இதன்படி பார்க்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் கார்பன் டை ஆக்சைடு உமிழ்கள் ஆறு பில்லியன் டன்களாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டில் சுமார் இருபத்தி ரெண்டு பில்லியன் டன்களாகவும் அதிகரித்திருக்கிறது. ஆனால் தற்போது இத்தகைய உமிழ்கள் முப்பத்தைந்து பில்லியன் டன்களை தோராயமாக எட்டியுள்ளதாக கூறப்படுகிறது. புவி வெப்பமடைதலுக்கான காரணங்கள்: காடுகளை அழித்தல், வாகனங்களில் இருந்து வெளிவரும் புகைகள், தொழிற்சாலையில் வெளிவரும் வாயுக்கள், நிலத்தில் மீத்தேன் எடுத்தல், எரிமலை வெடிப்பு மற்றும் மக்காத குப்பையை பயன்படுத்துவது. இச்செயல்களை நாம் தெரிந்தோ அல்லது தெரியாமலோ செய்வதன் விளைவாக நமக்கு கிடைத்தது என்னவோ புவி வெப்பமடைதலுக்கான விளைவுகள்தான். ஆகவே மேலே கூறியுள்ள பல்வேறு காரணங்களை தவிர்ப்பதன் மூலமாக புவி வெப்பமடைதலை தவிர்க்கலாம். வெப்பமடைவதை தடுப்பதற்கான வழிகள்: கார்பன் தடம் குறைத்தல், ஆற்றல் சேமிப்பு, நிலையான போக்குவரத்து மற்றும் மறுசுழற்சி, கல்வி மற்றும் விழிப்புணர்வு. புவி வெப்பமடைதல் பற்றிய விழிப்புணர்வை குழந்தைகளுக்கு அவர்கள் சிறு வயதிலிருந்தே சொல்லித்தர வேண்டும். மேலும் புவி வெப்பமடைவதை தடுக்கவும் நமது பூமியை காப்பாற்றவும் நம் வாழ்வில் பெரிய மற்றும் சிறிய மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். முதலாவதாக எல்லா வகையிலும் காடுகளை அழிப்பதை நிறுத்த வேண்டும். ஏனெனில் மரங்களை வெட்டினால் அது காற்றில் உள்ள கார்பன் டை ஆக்சைடின் அளவை அதிகரிக்கும். மேலும் அதிகமான மரங்களை நடுவதற்கு மக்களை ஊக்குவிக்க வேண்டும். நீங்கள் எங்கிருந்தாலும் சரி, அதிகமாக ஆற்றலை பயன்படுத்தினால் கார்பன் டை ஆக்சைடின் அளவும் அதிகரிக்கும். மின்சாரத்தை தேவையில்லாமல் பயன்படுத்த வேண்டாம். ஏனெனில் அது எரிபொருள்களை எரிப்பதன் மூலம் உருவாகுகிறது. புதைபடிவ எரிபொருள்களை எரிப்பதன் விளைவாக வளிமண்டலத்தில் பசுமை இல்ல வாயுக்கள் வேகமாக அதிகரித்து புவி வெப்பமடைதலுக்கு பங்களிக்கின்றன. மேலும் கார்பன் தடம் குறைக்க அடிக்கடி விமானங்கள் மூலம் பயணம் செய்ய வேண்டாம். மிக முக்கியமாக உங்கள் அனைத்து சாதாரண பல்புகளையும் எல்இடி விளக்குகளுடன் மாற்றவும். இது ஆற்றல் பயன்பாட்டை பெரிய அளவில் குறைக்க உதவும். அதேபோல அந்த ஆற்றலையும் வீணாக்காதீர்கள்.
சூரிய ஆற்றல் மற்றும் காற்று சக்தி போன்ற சூழல் விருப்பங்களை தேர்வு செய்யவும். மறுசுழற்சி செய்து மீண்டும் பயன்படுத்தும் பழக்கத்தை கற்றுக்கொள்ளுங்கள். பொருட்களை தூக்கி எறியாதீர்கள், அதற்கு பதிலாக அவற்றை சரியாக பயன்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். மேலும் நீங்களும் உங்கள் பக்கத்து வீட்டார் அல்லது நண்பர்கள் ஒரே அலுவலகத்திற்கு செல்கிறீர்கள் என்றால் தனித்தனியாக வெவ்வேறு வாகனங்கள் மூலம் செல்லாமல் ஒரே வண்டியில் செல்லவும், அதாவது கார்பூலிங் செய்யவும். முடிவுரை. புவி வெப்பமடைதலை தவிர்க்க வேண்டும் என்றால் அதற்கு முதலாவதாக கார்பன் டை ஆக்சைடு வாயு அதிகமாக வெளிவருவதை தவிர்க்க வேண்டும். அதோடு மட்டும் இல்லாமல் மனிதர்களால் போதுமான அளவு தீங்கு ஏற்படுவதை தவிர்க்க வேண்டும். எந்த விதமான ஆபத்தான சூழலும் ஏற்படாதவாறு முன்னெச்சரிக்கையுடன் இருத்தல் வேண்டும். குறிப்பாக மரங்களை அழிக்காமல் அதிக மரம் வளர்க்க வேண்டும். இறுதியில் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், புவி வெப்பமடைதல் பல பாதிப்புகளை தருகிறது. இந்த சூழலை மாற்றாமல் இருந்தால் நமக்கு பின் வரும் தலைமுறையானது இதைவிட பல மடங்கு மோசமான பாதிப்புகளை சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படும். எனவே அப்படிப்பட்ட சூழல் ஏற்படுவதும் ஏற்படாமல் இருப்பதும் நம் கையில் தான் உண்டு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.